அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சமீபத்தில் படித்த சக்தி அருளானந்தம் அவர் எழுதிய தொடுவானமற்ற கடல் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. தலைப்பு: போதி மரத்தில் தூக்கிலாடும் உடல்கள். அந்த இரவில் சித்தார்த்தன் விழிகள் மூடியிருந்தாலும் விழித்து கொண்டுதான் இருந்தான். முதல் நகர் வலத்துடன் முற்றுப்புள்ளி விழுந்து விட்டிருந்தது. அவன் உறக்கத்திற்கும் வராத உறக்கத்திற்கும் இன்றைய விழிப்பிற்கும் எவ்வளவு வேறுபாடு! புயல் ஓய்ந்து விட்டதை உணர்த்தியது. பொலிவு ததும்பிய முகம். அரண்மனையே அகிலமாய் இருந்தவன் அகிலத்தையே தன் அரண்மாக்கிக் கொள்ள தீர்மானித்து விட்டான். தன்மேல் விழுந்து கிடந்த ராகுலின் பிஞ்சு கால்களை மெல்ல நகர்த்தி எழுந்தவன் மெத்தென்று இருட்டுக்குள் இருந்து வெளிப்பட்டான். பொலிவு ததும்பிய அவன் முகத்தில் இப்போது கருமை படர்ந்திருந்தது. ஒளியை தின்று நகைக்கிறது இருள். இருளை வெறித்து கொண்டிருக்கின்றன அவன் விழிகள். புறக்காட்சிகளின் ஓர்மையற்று வெறித்திருக்கும் கண்மணிகளின் உயிர்ப்பற்ற தன்மையை சில்லிட வைக்கிறது. எல்லா கனவுகளும் பொய்த்த பின் தோன்றும் நிராசையின் பயம் அப்படித்தான் இருக்குமோ? முள் படுக்கையில் கிடத்தப்பட்டவனைப் போல் முணங்கிக் கொண்டிருப்பவன் கண்களை மூட விடாமல் அசைக்கின்றன போதி மரத்தில் தூக்கிலாடும் உடல்கள். முணங்கிக் கொண்டிருப்பவன் கண்களை மூட விடாமல் அசைக்கின்றன போதி மரத்தில் தூக்கிலிடப்பட்ட உடல்கள். சமத்துவம், சகோதரத்துவம் புத்தனின் சந்ததியில் இல்லை என்பது போல காற்றில் ஆடுகின்றன அந்த உடல்கள். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி சரண கோஷங்களின் சத்தத்தில் செத்து கிடந்தது அவன் போதித்த அன்பு. செத்து கிடந்த அன்பை வாரி எடுத்து நெஞ்சில் சுமந்தபடி விகாரைக்குள் இருந்து வெளியேறியவன் நீண்ட பெருமூச்சை வெளிப்படுத்தி மீண்டும் நடக்கத் தொடங்கினான். அன்பை உயிர்ப்பிக்க சரண கோஷம் மெல்ல தேய்ந்து கொண்டிருந்தது. நன்றி, வணக்கம்.